இந்த நிமிஷத்திலே சிலர் மருத்துவமனையில் இருக்கிறீர்கள், கர்த்தர் உங்களை காண்கிறார். சிலர் வாகனத்தை ஓட்டி கொண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் உங்களை காண்கிறார். சிலர் இல்லத்திலே எழ முடியாதபடிக்கு பல பலவீனத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் உங்களை காண்கிறார். பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் 94:9 காதை உண்டாக்கினவர் கேளாரோ, கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ. பிரியமானவர்களே, நம்மை உண்டாக்கின தேவன் என்று வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது. நம்முடைய கண்களை உண்டாக்கினவர் நம்மை காண்கிறவராக இருக்கிறார். ஆமாங்க, உங்களை காண்கிறார். இந்த நிமிஷத்திலே சிலர் மருத்துவமனையில் இருக்கிறீர்கள், கர்த்தர் உங்களை காண்கிறார். சிலர் வாகனத்தை ஓட்டி கொண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் உங்களை காண்கிறார். சிலர் இல்லத்திலே எழ முடியாதபடிக்கு பல பலவீனத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் உங்களை காண்கிறார். போராட்டத்தில் இருக்கிற உங்களை இயேசு காண்கிறார். உங்கள் கண்களை உண்டாக்கினவர் உங்களை காண்கிறார். உங்கள் காதுகளை உண்டாக்கினவர் உங்கள் சத்தத்தை கேட்கிறார். பெருமூச்சு கூட தேவ சமூகத்தில் செபமாய் கடந்து போகிறது. தானியேல் செபிக்க துவங்கும் போதே பதில் வந்துச்சுங்க. இன்றைக்கு உங்கள் செபத்துக்கு பதில் வருகிறது. வாய் திறந்து சொல்றதுக்கு முன்னாடியே காதை உண்டாக்கினவர் உங்கள் சத்தத்தை கேட்கிறார். பதில் வருகிறது, காண்கிறார், வாழ்க்கை மாறுகிறது. God bless you.